தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும், விருச்சிக ராசி நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை பொதுவான கோச்சார ரீதியான பலன்கள் வாயிலாக காதல் வாழ்க்கை எப்படி அமைய காத்திருக்கிறது நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு, மேலும் வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே இன்னைக்கு எப்படி அமைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்கிற மாதிரியான பொதுவான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம காண இருக்கிறோம். நமது விருச்சிகம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இது வரைக்கும் ஆதரவு தராதீங்க, இப்பயே சப்போர்ட் பண்ணிக்கோங்க. மேலும் புதியவர்களாக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வேற ராசி பலன்களை பார்க்கணுங்கிற ஆசை இருந்தால் மேலே ஐ பட்டன்ல ஜெயசூர்யா ராசிபலன் சேனலுடைய லிங்க் வந்து நான் கொடுத்துருக்குறேங்க. அந்த லிங்க் லிங்க்கை வந்து கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அதில் பன்னிரெண்டு விதமான ராசி பலன்களை நீங்கள் வந்து பார்த்துக்க முடியும் ஒரே வீடியோவில். ஸோ அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய நெருக்கமான நண்பர்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்க முடியும். கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் அதனுடைய லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேங்க, நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலே ஐ பட்டன்லேயும் நான் லிங்க் வந்து கொடுத்துருக்குறேங்க, நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க நண்பர்களே. தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு நமது விருச்சிகம் டுடே ராசி பலன் சேனல்ல விருச்சிக ராசி நண்பர்களுக்கான ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்கு அப்படின்றத இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆடி மாதம் பன்னிரெண்டாம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை தினமாக அமைந்துள்ளதுங்க. மேலும் கால பைரவர் வழிபாட்டுக்கு உகந்த ஒரு நாள். உங்களுடைய கண் திருஷ்டி சம்பந்தமான பிரச்சனைகள் தீர்வதற்கு நீங்கள் கால பைரவர் வழிபாடு செய்வதற்கு இன்றைய தினம் பெஸ்டான ஒரு நாளுக்கு அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு நான்காம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாங்க, ஐந்தாம் இடத்துல ராகு, ஆறாம் இடத்துல சந்திர பகவானும் இருக்கிறார்கள். ஏழில் குரு செவ்வாய் சேர்க்கை, ஒன்பதில் சூரியன் புதன் சுக்கிரன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இந்த குரு செவ்வாய் சேர்க்கையானது நமக்கு அதிகமான நன்மைகளை ஏற்படுத்தி தரக்கூடிய குருமங்கள யோகத்தை உருவாக்கி தந்துள்ளதுங்க. எனவே இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது விருச்சிக ராசி அன்பர்கள் மிகச்சிறப்பான வகையில் நல்ல தனலாபத்தை பெற முடியுங்க. அதுக்கு குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்க முதலீடு செய்வதற்கு உகந்த ஒரு நேரமாக இப்போ உங்களுக்கு சூப்பராக நேரம் வந்துள்ளதுங்க. ஸோ வியாபாரிகளுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். நீங்க முதலீடுகள் மூலமாக அதிகமான தன லாபத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு வலுவாக இருக்குங்க, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் நல்ல தன லாபம் நீங்க ஏற்படுத்திக் கொள்ள முடியும். கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், உங்க சொந்த பந்தங்கள் என அனைவரையுமே நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட புரிந்து கொண்டு நீங்க செயல்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேருதுங்க. எனவே மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். நிறைய விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு ஆதரவு பெறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உதவிகள் நிறைந்த நாள். இந்த தினம் சிக்கலான சில விஷயங்கள்லாம் நீங்க வந்து சில நல்ல ஒரு கன்சல்டேஷன் ஏற்படுத்தி கொண்டு அதன் மூலமாக நல்ல முடிவு எடுப்பது நல்லதுங்க. சிக்கலான விஷயம் தெரியுது அப்படின்னா அதுல அனுபவம் வாய்ந்த நபர்களுடைய ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு முடிவெடுப்பது தான் உங்களுக்கு வெற்றிகளை உருவாக்கி தரும். அலுவலக பணியிருக்கக்கூடிய நண்பர்களுக்கு சக ஊழியர்களுடைய ஆதரவு இன்னைக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும்.
உங்க துறையில நீங்க இன்டர்நெட் யூஸ் பண்றீங்க அப்படின்னா அந்த மாதிரி இன்டர்நெட் யூஸ் பண்ணக்கூடிய துறையெல்லாம் இன்னைக்கு அதிகமான மேன்மைக்கான முன்னேற்றமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள் இன்றைய தினம் சில முக்கியமான நுணுக்கங்களை எல்லாம் கற்றுக்கொள்ளக்கூடிய நெளிவு சுழிவுகள் எல்லாத்தையுமே நீங்க புதிதாக கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு வலுவாக இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள். உங்களுக்கு நிம்மதி கிடைக்குங்க. ஏன்னா கடன் தொடர்பான பிரச்சனைகளை தன்னால் வந்து உங்களுக்கு நிம்மதியை கெடுத்து கொண்டிருந்திருக்கலாம். இப்பொழுது உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் தீர்றதுனால உங்களுக்கு நிம்மதி உருவாகக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள். உடல் ஆரோக்கியம் சீராக மேம்படக்கூடிய யோகம் இருக்குங்க. நிறைய உதவிகள் வந்து சேரும். நிறைய ஆலோசனைகளும் கிடைக்குங்க. அதை பயன்படுத்தி கொண்டு நிறைய வெற்றிகளை பெற முடியும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு புதிய பொறுப்புகள் உங்களை நம்பி வழங்குவாங்க. ஏன்னா மற்றவங்களை நம்பி கொடுத்தா அது வேலைக்காக தான் அவங்களுக்கு தெரிந்துதான் உங்களை நம்பி வர வழங்குறாங்க. நீங்க அதை ஏற்றுக்கொண்டு செயல்படுங்கள். அதன் மூலமாக நல்ல முன்னேற்றகரமான பாதை உத்தியோக பணியில இன்னைக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் புதிதாக அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. ஏதாவது ஒரு சொத்துக்கள் உங்களுக்கு பழைய சொத்துக்கள் இருக்கு அப்படின்னா அதெல்லாம் வித்துட்டு புதுசாக அசைய சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகும். எனவே அதில் நல்ல லாபத்தை நீங்கள் பெற முடியும். குறிப்பாக சொத்துக்களை விற்பதன் மூலமாக அதிகமான லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். சுபகாரியங்கள் கைகூடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால விவாக பேச்சுவார்த்தைகளை இன்னைக்கு தாராளமாக நடத்தலாம். உங்களுக்காகவோ அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்காகவோ நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய சுபகாரிய ஏற்பாடுகளும் இப்ப சிறப்பாக கைகூடுங்க. உங்களது உடல் ஆரோக்கியம் மிகச் சிறப்பாக இருக்கும். அதனால உங்களுக்கு நல்ல ஆரோக்கியமான சூழ்நிலை காரணமாக நிறைய காரியங்களை சக்சஸ்ஃபுல்லாக முடிக்க முடியும். வியாபாரத்துல அதிகமான முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. அதனால வியாபாரிகள் முதலீடுகள் நிறைய செய்யுங்க. நிறைய தன லாபத்தை நீங்கள் அறுவடை பண்ண முடியும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுல இன்றைய தினம் நீங்கள் கூடுதலாக நீங்க கொஞ்சம் வந்து விழிப்புணர்வுடையும் சகிப்புத்தன்மையோடு இருந்தால் தான் காதல் வாழ்க்கையில் நீங்க ஜெயிக்க முடியுங்க. ஏன்னா இன்றைய தினம் உங்க மனக்குறந்த காதலருடன் நீங்கள் சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்களை காதல் வாழ்க்கையில ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால ஒவ்வொரு இறக்கங்களை நீங்க சந்திக்கும் போதும் நீங்க தைரியமாகவும் கொஞ்சம் நீங்க நேர்மறை எண்ணங்களோடவும் செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியம். அது மூலமாக காதல் வாழ்க்கையை நீங்க சிறப்பாக பராமரிக்க முடியும். சின்ன சின்ன பிரச்சனைகள் காதல் வாழ்க்கையில வரலாங்க. அதனால நிதானித்து செயல்படுங்கள். இன்றைய தினம் போதைப் பொருட்கள் சம்பந்தமான விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்கிறதுனால நீங்க மது, பீடி போன்ற போதைப் பொருட்களை நீங்கள் வந்து எடுத்துக்கொள்வது இன்னைக்கு சரியாக அமையாதுங்க. அதை தவிர்த்து விடுவது நல்லது. மேலும் தவறான கருத்து பரிமாற்றங்கள் இன்னைக்கு இருக்கக்கூடாதுங்க. எந்த விதமான தவறான கருத்து பரிமாற்றங்களும் உங்களுக்கு நெருக்கமான நபர்கள் கூட இருந்தாலும் அதெல்லாம் நீங்க தீர்ப்பதற்கு உட்கார்ந்து பேசுறது ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் உங்களது மனக்குறந்த காதலுடன் போதுமான நேரத்தை நீங்க செலவிடக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமைவதற்கு நீங்க நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள உங்களை தனிப்பட்ட உங்கள் மனக்குறந்த காதலுடன் உட்கார்ந்து பேசி அதுக்குண்டான நேரத்தை ஒதுக்கி நீங்க கொஞ்சம் மெனக்கிறது தான் முக்கியம். அதன் மூலமாக தான் உங்களுக்கு இல்லற வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ள முடியும். ஸோ போதுமான நேரத்தை உங்க வாழ்க்கை துணை கூட நீங்க செலவிடுங்க நண்பர்களே. பணத்தை வந்து நீங்க ரொம்ப ஜாக்கிரதையாக பராமரிக்கணும். ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் பணத்தை நீங்க செலவழிக்கிறது மூலமாக கொஞ்சம் உங்களுக்கு எதிர்பார்த்ததை விட அதிகமான செலவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால கொஞ்சம் திட்டமிட்டு செயலாற்றுங்கள். தேவையில்லாத விஷயங்களை நீங்க செலவு பண்றதை தவிர்ப்பது ரொம்ப முக்கியம். நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் மற்றவங்களுடைய உணர்வுகள் சென்டிமெண்ட்டை காயப்படுத்தக்கூடாது. ஸோ அந்த மாதிரி விஷயங்களையும் நீங்க கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. ஒரு ஒரு தடவை பேசணும் அப்படின்னா நீங்க என்ன பேச போறீங்க, யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் நீங்க அக்கம் பக்கம் பார்த்து தான் பேசுறீங்க. பேசிட்டு அப்புறம் நீங்க வந்து மற்றவங்களுடைய உணர்வுகளை காயப்படுத்திட்டு அப்புறம் நீங்க வருத்தப்பட்டு பிரயோஜனம் இல்லை. அதனால பேசுவதற்கு முன்னாடி ஒருக்கு ஒரு அடிக்கு ரெண்டு தடவை யோசிச்சு பேசுறது நல்லது நண்பர்களே. இந்த தினம் நீங்கள் வந்து நல்ல ஒரு உறவு வலுப்பெறக்கூடிய யோகத்தை வந்து உங்க பெற்றோர் உடல் ஆரோக்கியத்துல நீங்க பணத்தை செலவிடுறது மூலமாக உருவாக்கி கொள்ள முடியும். ஏன்னா உங்க பெற்றோர் மீது நீங்க இருக்கக்கூடிய அக்கறை அன்பை வந்து நீங்க கண்டிப்பாக இன்னைக்கு வெளிப்படுத்த முடியும். அதற்கான சந்தர்ப்பங்கள் வந்து சேரும். உங்களது பெற்றோர் உடல் ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் பணம் செலவாகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அப்படி பணம் செலவானாலும் உறவு பலப்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இந்த தினம் உங்க திறமைக்குண்டான வெகுமதிகள் கண்டிப்பாக வந்து சேரும். அதனால உத்தியோக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு உங்க டேலண்ட்டை முழுமையாக வெளிப்படுத்த முடியும். அதனால கெத்து உருவாகக்கூடிய யோகம் இருக்குங்க. அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள். நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு நாள். இந்த தினத்தை நான் பெட்டரா மாத்தணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணா உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்க ப்ளூ கலர் வந்து பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் செவன் வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படக்கூடிய யோகம் உங்க கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக இருக்குங்க. எனவே கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் எப்படிப்பட்டவங்க, என்னென்ன விஷயங்கள் யோசிப்பாங்க அப்படின்றத நீங்க புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். மேலும் உங்களது பிரச்சனைகளுக்கு தீர்வு வேணும் அப்படின்னா சில சிக்கல்களை தீர்த்து கொள்வதற்கு உங்களுக்கு எந்த விஷயங்கள சிக்கல் இருக்கோ அந்த மாதிரி விஷயங்களை எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு முக்கியமான முடிவுகள் எடுப்பது நல்லதுங்க. அப்போதான் பிரச்சனை வந்து ஈஸியாக சால்வ் ஆகும். நல்ல ஒரு புரிதல் மேம்படக்கூடிய ஒரு யோகத்தையும் நீங்க உருவாக்கி கொண்டு அதை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள முடியும். அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுடைய அலுவலக பணிகளை சில முக்கியமான நுணுக்கங்கள் சூட்சமங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புல இன்னைக்கு இருக்குங்க. கடன் தொடர்பான பிரச்சனைகளாக இருந்தால் அதெல்லாம் இப்பொழுது நீங்கக்கூடிய அல்லது குறையக்கூடிய யோகமான ஒரு நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சியான ஒரு நாள். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தேவையான உதவிகள் வந்து சேரக்கூடிய ஆதரவு நிறைந்த நாள்கள். குறிப்பாக உத்தியோகஸ்தர்களுக்கு சக ஊழியர்கள் கூட வேலை செய்றவங்க மூலமாக நிறைய ஆதரவு கிடைக்கும். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. உங்க பொன்னான கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். மேலும் நமது விருச்சிகம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவர்கள் மற்றும் ஜெயசூர்யா ராசிபலன் சேனலுடைய லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்குங்க. நீங்க அதுலேயும் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். மேலும் எண்டு கார்டில் கொஞ்ச நேரத்துலேயே அந்த ராசிபலன் சேனலுடைய லிங்க் வந்து வரும். அதுல பன்னிரெண்டு ராசி பலன்களுக்கு உண்டான ராசி பலன்களை ஒரே வீடியோல தொகுத்து வழங்கி இருக்கிறோங்க. ஸோ அந்த வீடியோல நீங்க உங்களோட ராசி எதுவாக இருந்தாலும் அதனுடைய பலன்களை டைரக்டாக ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். அதற்காக அந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் சாப்டர் பகுதி கொடுத்துருக்குறோங்க. நீங்க அதை செக் பண்ணி பாருங்க. நமது ரெண்டு சேனலுக்கும் உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் நாளை தினம் திங்கட்கிழமை rasi palangal நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு எப்படியெல்லாம் அமைய காத்திருக்கு அப்படின்றத நம்ம புதிய வீடியோவில் காணலாம். Thank you friends. Have a wonderful Sunday.